குன்றுதோறும் ஆடும் குமரன். குமரனுக்கு நிறைய கோயில். குமரன்னா முருகக் கடவுள். முருகக் கடவுளுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அநேக மாவட்டங்களில் எங்கெல்லாம் குன்று இருக்கோ அங்கெல்லாம் கோயில்கள் இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா இது ஆறு படை வீடுகள், சிறந்த முருகன் கோயில் ஆறு படை வீடுகளாக சொல்லுவாங்க பெரியவங்க. அதுபோல் இந்த குன்று இருக்கிற இடத்துலலாம் முருகன் கோயில் இருக்குது. இப்போ அப்படி ஒரு குன்று இருக்கிற இடத்துல தான் நம்ம வந்திருக்கிறோம். ஒரு கோவிலுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில். இந்த கோவில் சத்துருவை சம்ஹாரம் செய்த முருகன். இந்த முருகன் நம்மளுக்கு எல்லாம் யாரெல்லாம் எதிரியா இருக்காங்களோ அவங்கெல்லாம் சம்ஹாரம் ஆகணும் அப்படின்னா இந்த முருகனை வந்து வழிபடுங்க. கண்டிப்பாக அது கண்டிப்பாக நடக்கும். அது எங்கே இருக்குது அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் பெரும்பேறு கண்டிகை. அதாவது பார்த்தீங்கன்னா திருச்சியிலிருந்து சென்னை செல்லக்கூடிய சாலை. இந்த சாலை பார்த்தீங்கன்னா திருச்சியிலிருந்து சென்னை செல்லக்கூடிய சாலைகள். இந்த வாகனங்கள்லாம் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. நீங்கள் திருச்சியிலிருந்து சென்னை வழியாக வந்தீங்கன்னா இந்த இடத்துல வரும்போது இந்த முருகனோட ஆலயம் தெரியும், பெரும்பேறு கண்டிகை. அதாவது அச்சிறுப்பாக்கம் டோல்கேட்டை தாண்டி வந்தோடனே கொஞ்சம் தூரம் வரும்போது ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டீங்கன்னா அந்த இடம் முருகனுடைய ஆலயத்தோட அந்த கோபுரம் தெரியும். அங்கே மேலே இருக்க பாருங்க கோபுரம் இருக்குது. மரம் மறைச்சிக்கிச்சு தெரியல. இந்த வேல் தெரியும். அந்த வேலை பாருங்களேன். இந்த வேல் எங்கே இருந்தாலும் அங்கே ரொம்ப உயரமாக பிரம்மாண்டமாக செஞ்சு வச்சிருக்காங்க. இது தெரியும். அந்த வேல் வந்து நீங்கள் ரோட்லேருந்து பார்க்கும்போது அந்த வேலும் அந்த கோபுரமும் தெரியும். அங்கே இருக்கிற விமானம், முருகனுடைய விமானம் தெரியும். இது ரொம்ப பழமையான ஆலயம், 1000 ஆண்டுகளை கடந்த ஆலயம்ன்றாங்க. இந்த முருகன் என்ன பார்த்தீங்கன்னா சத்ரு சம்ஹாரம் செய்துட்டு இந்த அங்கே வந்து நின்னதாகவும் ஒரு வரலாறு சொல்றாங்க. அதாவது சத்ருக்களை சம்ஹாரம் செய்து விட்டு வந்தனால் இவருக்கு சம்ஹார மூர்த்தியாக, சம்ஹார சண்முகராக விளங்கி விட்டார். அதாவது இவருடைய பேர் என்ன பார்த்தீங்கன்னா சத்ரு சம்ஹார சண்முகர் சுப்பிரமணியர் அப்படின்றாங்க. வள்ளி தெய்வானோட இங்க இருக்கிறாரு. வாங்க அந்த கோவிலை பார்க்க தான் வந்திருக்கோம். இது பாருங்க, ஃபுல்லாக அது குன்று பாருங்க, இங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபாரஸ்ட். இதில் பார்த்தீங்கன்னா பலவிதமான மூலிகைகள் இங்க இருக்கு, மரங்களும் நிறைய இருக்கு இங்க. அந்த வழியை பாருங்க, இந்த வழியில தான் நம்ம வந்தோம். இது டூ வீலர் வரலாம், டூ வீலர் வரலாம். இந்த பக்கமும் வர்றதுக்கு ஒரு பாதை இருக்கு பாருங்க, இந்த பக்கமும் வரலாம். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு சமதளமான பகுதியா இருக்கு இப்போ இருக்கிறதுக்கு. இப்போ கார்லாம் நிற்கிறதுக்கு வசதியெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படியே வாங்க, நம்ம வந்து ஆலயம் வந்து இப்போ பூட்டியிருக்கு, 6 மணிக்கு தான் திறப்பாங்களாம். நம்ம வந்து இப்போ வந்து ஆலயத்தை சுத்து பகுதியை பார்ப்போம். இங்கே 18 சித்தர்கள்ல 12 சித்தர்கள் வழிபட்டதாக வரலாறு சொல்லப்பட்டு 18 சித்தர்களுக்கும் கற்கள் வச்சு வழிபாடு பண்றாங்க. நம்ம அதை ஃபர்ஸ்ட் பார்ப்போங்க. இந்த வேலை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஓம் போட்டு வேல் எவ்வளோ கூர்மையாக அழகாகவும் செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. வேலுக்கு கீழே வந்து சேவலுடைய படம் பொறிக்கப்பட்டிருக்கு. இங்க வேல் வாங்கும் அந்த இதுவும் நடக்கு. சூரசம்ஹாரத்துக்கு இங்க சிறப்பாக நடைபெறுன்றாங்க. அது நம்ம அப்படியே வரும்போது ஒரு ஒரு வரலாறாக பார்ப்போம். இப்போ வாங்க 18 சித்தர்களை பார்த்துட்டு வரலாம். 12 சித்தர்கள் இருக்காங்க. 12 சித்தர்கள் போடப்பட்டிருக்கு இங்கே. அவர்களுக்கு அதாவது அவருக்கு அதாவது உருவம் இல்லாமல், உருவம் இல்லாத வழிபாடு, கற்களை மட்டும் வச்சு வழிபாடு பண்றாங்க. இது இந்த ஊருக்கு பேர் பெரும்பேறு கண்டிகை. இது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஊர் கூட. கீழே ரெண்டு ஒரு அம்மன் கோவில்கள் இருக்கு, கீழே ஒரு குளம் கூட இருக்கு. ரொம்ப பழமையான ஊருன்றாங்க. இங்க பாருங்களேன், இங்கே இருக்காங்களா 12 சித்தர்கள் இங்கே வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான 12 சித்தர்களுக்கும் இங்கே அவங்களுக்காக சிலைகள் இல்லாமல் அந்த கருங்கல்லை கொண்டு நம்ம பழைய வழிபாடு இப்படி தான் இருக்கும், அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சிலை வழிபாடு இங்கே எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா. அருள்மிகு வள்ளி தெய்வ யானை சமேத சர்வசத்ரு சம்ஹார சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானம், மலைக்கோயில். இது மலை மேலே இருக்கு. பெரும்பேறு கண்டிகை. 12 சித்தர்களுக்கும் பீடம் இங்கே இருக்கு. சித்தர்கள் இன்னையும் இந்த முருகனை வழிபடுறதா சொல்றாங்க. இங்க பாருங்க, ஒரு பைரவர் படுத்திருக்காரு பாருங்க, ரொம்ப அமைதியாக அழகாக படுத்திருக்காரு. இங்க பார்த்தீங்கன்னா சிகப்பரளி மஞ்சரளி இங்கே பூவெல்லாம் விட்டுருக்கு பாருங்க. இங்க பாருங்களேன், சிகப்பரளி பார்த்தீங்களா? ஏற்கனவே நம்ம சிகப்பரளி வீடியோ போட்டிருக்கோம். சிகப்பரளி, மஞ்சள், தங்கரளின்னு சொல்லக்கூடிய மஞ்சரளி அது பக்கத்துல இருக்கு பாருங்க. இது மஞ்சள் அரளி. இது வந்து தெய்வத்துக்கு உகந்தது, பூஜைக்கு உகந்தது. தங்க அரளின்னு சொல்லுவாங்க. இப்போ வில்வ மரம் வந்து ஒன்று சாஞ்சிருச்சு போல அந்த இடத்துல. அந்த மதில் சுவரை பாருங்க, ரொம்ப பழமையாக கட்டியிருக்கு. உள்ள வந்து கற்களை கொண்டே மண்டபம் கட்டப்பட்டிருக்கு. இந்த இப்போ விமானம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த பக்கம் வந்த விமானம் அங்கே படி வழியாக வரக்கூடிய ராஜகோபுரம் மாதிரி ஒரு சின்னதாக அமைச்சிருக்காங்க. இதுதான் சுவாமியோட விமானம். இந்த மூலையில் விநாயகர் இருக்காரு. வாங்க அப்படியே பார்த்துட்டு போவோம். இப்படியே வெளிப்பக்கம் பார்க்கலாம். ஏன்னா கோவில் திறக்க லேட் ஆகும் எங்களுக்கும், நாங்கள் சென்னை போகணும். அதனால நம்ம இங்கே இந்த கோவிலை பார்த்தோன்னு வழங்கிட்டு போகலான்னு பார்த்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம இதை வந்து இதை பார்க்கலாம். இங்கே ஒரு இது வச்சுருக்காங்க இல்லையா, இது அம்மன் வந்து இங்கே தான் வேல் வாங்குற விழா நடக்கும்னு சொல்கிறாங்க. அது ஒரு சுதை சிற்பம் கூட வச்சுருக்கு. வாங்க போய் பார்ப்போம். இங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா, முருகப்பெருமான் வந்து தன் அன்னை ஆகிய பார்வதியிடம் வேல் வாங்குறதுக்கு இங்கே தான் வந்து வாங்குவாராம். வாங்கி இந்த இதில் தான் சூரசம்ஹாரம் நடக்குமா. இந்த வேல் வாங்குறாரு பாருங்க. இங்கே வந்து ஒவ்வொரு கல்வெட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கு பந்தங்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. நம்ம அதை பார்ப்போம் வாங்க. முதல் வந்து மயூர பந்தம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மயிலை படம் போட்டு மயூர பந்தம். ஒவ்வொரு பந்தம் வந்து ஒவ்வொரு பாடல்கள் சொல்கிறாங்க. இதில் இது வந்து ஒவ்வொரு பாகமாக குறித்து அப்படி போட்டிருக்காங்க பாருங்க. இப்போ அதை அடுத்து அப்படியே அந்த பக்கம் பாருங்க, குக்குட பந்தம். இது சேவல், முருகனுக்கு மயிலும் சேவலும் தான். இது எந்த கோயிலும் இந்த மாதிரி பார்க்க முடியல, இந்த கோவிலில் போட்டிருக்காங்க இப்போ. அதுக்கடுத்து இந்த பக்கம் பாருங்க, கமலபந்தம். இது தாமரை பூ. அதுக்கடுத்து ரதபந்தம். ரதபந்தம் தேர் விழுறாங்க இல்லையா, அந்த இதுக்கு ரதபந்தம்னு போட்டிருக்காங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா துவித நாகபந்தம், நாகங்கள், அந்த நாகம் இருக்கு இல்லையா, இப்போ முருகப்பெருமானுக்கு பக்கத்துலேயே அந்த நாகபந்தத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பாடல்கள், இந்த பந்தம்ன்றது ஒரு பாடல்கள். அதுக்கடுத்து சதுரங்க பந்தம் நம்ம சொல்கிறாங்க இல்லையா, நம்மளுடைய அதை எப்படி சொல்லுவாங்கன்னா அந்த பீடம் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு தகடு வைப்பாங்க இல்லையா, அதான் சதுரங்கம். கீழே அந்த தகடு வந்து சதுரமாக இருக்கும். இந்த அதை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. இங்கே வந்து 3 அகத்தியர், அதாவது முனிவர்களுடைய வச்சுருக்காங்க. பொதிகை முனி அகத்தியர், அகத்தியருக்கு பொதிகை முனின்னு ஒரு பேர் ஒன்று. அருணகிரி முனி, அருணகிரிநாதருக்கு அருணகிரி முனின்னு சொல்கிறாங்க. அது பாம்பன் சுவாமிகள், குமர குரு தசர். இது பாம்பன் சுவாமிகளை எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கடுத்து சாஸ்திர பந்தம். இப்படி எல்லாம் அந்த இதை சுற்றி வச்சுருக்கிறாங்க. அதாவது எப்பயுமே 5 மணிக்கு மேலே தான் திறப்பாங்க அந்த கோவிலை. இன்னைக்கு முருகப்பெருமான் எங்களுக்கு காட்சி கொடுக்கணுன்றதுக்காக இன்னைக்கு சஷ்டிக்காக நான் மயிலம் போயிட்டு இங்கே வந்தோம். இங்கே வந்தோடனே ஐயர் கரெக்டாக வந்து திறக்கிறதுக்கு இப்போ வணங்குறதுக்கு பக்தர்கள் வந்துட்டாங்க பாருங்க. காரு, ஆட்டோ, வண்டியெல்லாம் நிற்கிது பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமான வேல் இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டம் பாருங்க. இந்த வேல் அங்கேருந்து ரோட்லேருந்து பார்க்கும்போது இந்த வேல் தெரியும். நைட்டில் பார்த்தா கூட லைட் போட்டிருப்பாங்க அதில், நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வாழ்க்கையில் நிறைய சத்துருக்கள்லாம் இருப்பாங்க. அவங்களாம் சமஹாரம் ஆகணும்னு அந்த முருகனை வழிபட்டால் கண்டிப்பாக அந்த தொல்லைகள், எதிரிகள் தொல்லை இல்லாமல் இருக்கலாம் அந்த முருகனை வழிபட்டால். இவன் கோயிலோட பழமையை பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள ஃபுல்லாக கல்லால் இருக்கும். உள்ள வீடியோ எடுக்க அனுமதி இருக்கான்னு தெரியல, இங்கே கேட்டுட்டு நம்ம அடுத்து எடுப்போம். இப்போ வந்து நம்ம கோவிலுக்குள்ளே போய் சாமியை வணங்குவோம். வணங்கிட்டு அடுத்து வீடியோ தொடருவோம். அங்கே பாருங்கள், அந்த செவரு பாருங்களேன், 2 பிரகாரமாக எடுத்திருக்காங்க. இதில் ஒரு பிரகாரம் இடிஞ்சிருச்சு செவரெலாம், பாதி செவர் அந்த பக்கம் இருக்கு பாருங்க. அப்புறம் கற்களை வச்சு தான் கட்டியிருக்காங்க. இங்கேருந்து அந்த மயிலம் அந்த கிராமத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு. பக்கத்து கிராமம் எல்லாமே தெரியுது பாருங்க. இந்த பக்கம் இங்கே இதுக்கு நடந்து வரலாம், 2 வழி பாதையும் போட்டிருக்காங்க, நடந்து வரலாம். ரொம்ப சிறப்பு வாய்ந்த சென்னைக்கு பக்கத்தில் இருக்குது. சென்னையில் இருக்கிறவங்களாம் வந்து வந்து சாமி வழிபட்டு போகலாம். இதான் வாசல். இது வந்து நம்ம எந்த வழியாக வந்தோம்னா வண்டியில் வர்றதுக்கு இந்த பக்கம் வந்துடலாம். மெயினில் வந்தால் அந்த பக்கம் ஒரு பாதை இருக்குது. நம்ம உள்ளே போய் சாமியை வணங்கிட்டு வீடியோ கேட்டுக்கிட்டு அப்புறம் எடுப்போம். வாங்க, நான் உள்ளே போய் சாமி கும்பிட போகிறேன். முருகனை வணங்கிட்டு வெளியே வந்துட்டோம். வாங்க வெளியே பிரகாரத்தை பார்ப்போம். இப்போ முருகன் வந்து இங்கே எப்படின்னா, இங்கே வந்து அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், அகத்தியர் வழிபட்ட முருகன். அந்த முருகன் இப்போ அந்த முருகனை பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ பாருங்களேன், இங்கேருந்து பார்க்கும்போது இந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த கிராமம் ரொம்ப அருமையாக தெரியுது பாருங்க. அங்கே கீழே இருக்க குளத்தை பாருங்க, பெரும்பேறு கண்டிகையில் இருக்க குளத்தை எவ்வளோ பழமையான குளம் பார்த்தீங்களா. அந்த குளத்தோட அமைப்பே பார்க்க அழகாக இருக்குது. இந்த ஊர், இந்த பெரும்பேறு கண்டிகையை பாருங்க. பாருங்க அப்படியே நம்ம பிரகாரத்தை பார்ப்போம். இங்கே வந்து எப்படின்னா மயிலுக்கு பதிலாக அன்னம் வந்து இங்கே இருக்குது. இது இந்த வாகனமாக இருக்குது. இங்கே அதுபோல் திருச்செந்தூருக்கு முற்பட்ட கோவில்ன்றாங்க அந்த கோவில். இங்கே தான் கொடிமரம் பாருங்க.
கொடிமரம், பலிபீடம். முருகன் இதுக்கு நேராக காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. நேராக காட்சி கொடுத்துருக்காரு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மூணு முனிவர்களுக்கும் சிலை வைக்கப்பட்டிருக்கு. அருணகிரிநாதர், அகத்தியர், பாம்பன் சுவாமிகள் 3 பேர்த்துக்கும் உள்ள சிலை இருக்குது. இங்கே விநாயகர் இருக்கார் பாருங்க. விநாயகர். இது மலைக்கோவில்னால காலை 7 மணிக்கு மேலே தான் திறப்பாங்க. 10, 10:30, 11 மணிக்குள்ள அடைச்சிருவாங்க. அதேமாதிரி சாயந்தரம் 5 மணிக்கு மேலே திறந்துட்டு 6, 7 மணிக்குள்ளே அடைச்சிருவாங்க. இந்த ஊர், இந்த கிராமத்தை முழுமையும் பாருங்க, அழகாக இருக்கும் பாருங்க. பாருங்க, ஏரிகளும் எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு காட்சி கொடுக்குது பாருங்க. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு காட்சி கொடுக்குது. இந்த முருகப்பெருமான் வந்து திருச்செந்தூர் முருகனுக்கு முந்தின இடம்ன்றாங்க. ஏன்னா இங்கே தான் வந்து அவர் சம்ஹாரமூர்த்தியாக திருச்செந்தூர் நோக்கி போனதாக சொல்லப்படுது. இங்கே பாருங்க, அருணகிரிநாதருக்கும் அகத்தியருக்கும் சுதை சிற்பம் வச்சுருக்காங்க பாருங்க. அவங்க வந்து பூஜிச்ச முருகப்பெருமான் இங்கே. முருகன் என்றாலே அழகு, முருகு என்றாலே தமிழ் கடவுள்னு சொல்லுவாங்க. அந்த தமிழுக்கு தொண்டாற்றிய பெருமான்கள் வந்து வழிபட்ட இடம்தான் இங்கே அகத்தியரும் அருணகிரிநாதரும். கோபுர விமானத்தை பாருங்க. இந்த கோயில் என்ன சிறப்புன்னு பாருங்களேன். இங்கே வாங்களே ஒரு நிமிஷம். இந்த பக்கம் ஒரு வாயில் இருக்கு பார்த்தீங்களா, நான் சொல்லாம விட்டேன். இந்த பக்கம் பாருங்களேன். இது வந்து பழைய பாதை. இந்த பாதை இப்போ வந்து இப்போ பயன்பாட்டில் இல்லை, ரொம்ப டேமேஜ் இருக்குன்னா அடைச்சி வச்சுட்டாங்க. இந்த பக்கம் இருந்து வழிபட்டால் பிள்ளையார் விநாயகர் வழங்கிட்டு உள்ளே போகிற மாதிரியும், அதே மாதிரி இப்போ அதுக்கு பிறகு இந்த பாதையை இந்த வழி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த வழியில் வந்து அங்கே விநாயகரை வணங்கிட்டு உள்ளே போகிற மாதிரியும் ரெண்டு விநாயகர்கள் இருக்காங்க. இது படி வழியாக வரலாம், இதுவும் திறப்பாங்க. இது படி இந்த வழியாக இப்படி வர்றதுக்கு வழி இருக்குது பாருங்க. இந்த கிராமத்தோட அழகாக பாருங்க. கீழே பாருங்க, இது கற்களை கொண்டும் மேலே வந்து சுதையும் பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்பனுக்கே பாடம் சொன்ன முருகப்பெருமான் அந்த காதில் உபதேசத்து போதுன்னு அவர் மடியில் உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு சின்ன ஒரு தூணில் ஒரு கல்வெட்டும் காணப்படுது. ஒரு தூண் இருக்கு, அந்த தூணில் அந்த கல்வெட்டு இருக்கு பாருங்க. இது வந்து இப்போ தற்கால கல்வெட்டு தான். தற்காலம்னா கிட்டத்தட்ட ஒரு 150 200 வருஷம் 300 வருஷத்துக்குள்ள கல்வெட்டு.
விநாயகரை வணங்கிட்டு நம்மளும் முருகனை நல்லா வணங்கிட்டு வந்துட்டோம். இப்போ அந்த அமைப்பை பாருங்கள். மதில் சுவரை பார்த்தீங்களா? இதில் பூரா விளக்கு ஏற்றுவது போல் மாடங்கள்லாம் உருவாக்கியிருக்காங்க பாருங்க. அதில் உருவாக்கியிருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும், இந்த மலைகளில் சித்தர்கள் இன்றும் வந்து வாசம் செய்கிறாங்க. அந்த முருகனை வழிபட்டு இது வந்து சித்தர்கள் மலைன்னு தான் சொல்கிறாங்க. அதை பார்த்தாவே தெரியும் இந்த மலையோட அமைப்பு உங்களுக்கு அப்படின்னு. இங்கே வந்து ஆண்டி கோலத்தில் இருக்காரு பாருங்க. அம்மையும் அப்பா பழத்துக்காக கோபிச்சுட்டு வந்தோடனே சிவனும் பார்வதியும் வந்து கூப்பிடுறாங்க. வராம இருக்கிறார். மேலே வெள்ளி தெய்வானோட இருக்கார். அதுக்கு மேலே பாலமுருகனாக காட்சி கொடுத்துட்டு இருக்கார். ரொம்பவும் சக்தி வாய்ந்த முருகனாக இங்கே இருக்கிறார். இன்னைக்கு சஷ்டி நாள் திருநாளை முன்னிட்டு நம்ம மயிலம் போயிட்டு இவருடைய காட்சி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாவது, எப்பயுமே 5 மணிக்கு திறக்க வேண்டிய கோவில் சீக்கிரமே திறந்திருக்கு. முருகன் நம்மளுக்காக அதை காட்சி கொடுத்துருக்காரு. இங்கே 6 தலைகளோட காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. அங்கே மேலே பாருங்க தெய்வ யானையோட இருக்கார். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஆண்டிக்கோலத்தில் இருக்கார். சுதையில் நிறைய சிற்பங்கள் நம்ம பார்க்க முடியுது. ஓகே, நீங்களும் இந்த பக்கம் பயணம் பண்ணீங்கன்னா மயிலம், மொத்த மயிலமும் முருகன் கோயிலில் சிறந்த கோயில், அதோட பழமையான கோவில் இந்த சத்ரு சம்ஹார சுப்பிரமணியர் கோயில். நம்மளுக்கு வாழ்வியல நிறைய சத்துருக்கள்னா நம்மளுடைய எண்ணங்களே சத்துருக்களாக இருக்கும். அதெல்லாம் தீமை அழியணும் அப்படின்னா இந்த கோவிலை வந்து வழிபட்டால் நம்ம வாழ்வில் ஏற்படக்கூடிய சத்ரு எண்ணங்கள், நம்மளுக்கே எண்ணங்கள் ஏற்படும். அந்த எண்ணங்களை மாற்ற வேண்டுமானால் அந்த முருகனை வழிபட்டோம்னா அந்த எண்ணங்கள் மாறும். நம்ம வாழ்வில் நிறைய பேர் இடையூறு செய்வாங்க. இடையூறு அதாவது நம்மளோட வளர்ச்சிக்கு தடையாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் நம்ம மாறணும்னா கண்டிப்பாக இந்த முருகனை வழிபடுங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்தீங்கன்னா இந்த பக்கம் பயணம் பண்ணால் அந்த முருகனை சத்ரு சம்ஹாரமூர்த்தியான அந்த சுப்பிரமணியரை வழிபட்டு போங்க. உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் சிறக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.